Hi all, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா day in my life video தான் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் வந்து காலையில் எந்திரிச்சது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட்டாக தான் எந்திரிச்சேன். லேட்டாக தான் எந்திரிச்சிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் பாட்டி வந்து கடைக்கு போகல, அவங்களுக்கு கொஞ்சம் பல்லு வலினால போகல, அதான் வீங்கியிருக்கு, பல்லு வந்து வீங்கியிருக்கு பார்த்தா தெரியும். வந்து பார்த்தா தக்காளி வதக்கிட்டு இருந்தது, மாவாட்டிகிட்டு இருந்துச்சு அந்த உடம்பு முடியாததோட. நான் வந்து நைட்டே கூழ் காய்ச்சி வச்சுருந்தேன், காலிஃப்ளவர் வச்சுருந்தாங்க. அதை வச்சு என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டாக சொல்லலாம், லன்ச்சு சொல்லலாம், ஏன்னா லன்ச் டைம் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்கள் பாட்டி வந்து சாப்பாடு வந்துலாம் எடுத்து வச்சுருந்தாங்க. ஏன்னா காலைல சாப்பாடாக்கல, லேட்டாக தான் சாப்பாடாக்கினா எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ போய் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் கடையில் போய் அம்மா அப்பாவுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வர சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு போனேன். எங்கள் ஸ்வீட்டி பாவமாக பார்த்துட்டு இருந்துச்சு. சரி வந்து வச்சிடலாம், ஏன்னா ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸில் வந்துடுவேன். ஸோ வந்து நம்ம சாப்பாடு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட கொஞ்சம் விளையாண்டுட்டு போயாச்சு. எட்ரா நம்ம சின்ராசன்ற மாதிரி நம்ம வண்டி எடுத்துகிட்டு பறந்து போயிட்டோம். இப்போ நாங்கள் புதுசாக வந்து காய்கறி கடை போட்டிருக்கோம். ஸோ வந்து விருதுநகரில் இருக்க எல்லாருக்குமே வந்து தெரியும் மேக்ஸிமம். அந்த லைட்டுக்கு கீழே இருக்கிற பழக்கடை வந்து எங்கள் கடை தான். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த கருவாட்டு கடை, காய்கறி கடை எங்கள் கடை தான். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். நல்ல ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும். போய் வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். வந்ததும் எங்கள் அத்து வந்து விளையாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நானும் அத்து வந்து பூ பிடுங்கிறதுக்காக போனோம். அரளி பூலாம் வந்து நிறையா இது இடத்துல வச்சுருப்பாங்க தெருவில். அங்கே வந்து பிடுங்கி வந்து சாமிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே வந்து ஒரு இடத்துல வந்து நாய்க்குட்டி குட்டியாக போட்டிருந்ததா சூப்பராக இருந்தது. அதில் ஒரு நாய் வந்து என்னை தேடி தேடி ஓடி ஓடி இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் அது கூட விளையாண்டுட்டு இருந்தோம். விளையாண்டு முடிச்சுட்டு பூலாம் பறித்து முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். இதுதான் வந்து அவங்களோட அம்மா தாயி, சாரி அம்மா நாய். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு பூலாம் பறித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தப்போ திருப்பி பிஸ்கட் வாங்கிட்டு நானும் எங்கள் அத்தும் அந்த நாயை பார்க்க தான் போனோம். நடந்து தான் போனோம், பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. போய் அந்த குட்டி நாய்க்கெலாம் பிஸ்கட் போட்டுட்டு அதில் வந்து ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து அந்த தாய் நாய்க்கு வந்து சப்பாத்திலாம் ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பரவாயில்ல நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வாக்கிங் போக மேலே கிளம்பியாச்சு. இந்த லட்டு வந்து ஒரே ஆட்டமாக ஆடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் அதை அப்படியே விட்டுட்டு மேலே போய் எப்பயுமே வந்து ஒரு 10K steps என்னோடய டார்கெட். ஸோ அதை வந்து நடக்கணும். நடந்து முடிச்சுட்டு ஒரு 1 hour கிட்ட ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட் ஒர்க்கு. ஸோ அதை தான் வந்து நடந்துகிட்டு இருந்தேன். இங்கே வந்து வியூ சூப்பராக இருக்கும். அங்கே வந்து ஆப்போசிட் வீட்டில் தென்னை மரம்லாம் வச்சுருப்பாங்க, செம்மையாக இருக்கும். அது நல்லாயிருக்கும். அது மாதிரி பேர்ட்ஸ்லாம் பறக்காது, அப்படியே பார்த்துட்டே இருந்தால் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். ஆனால் பக்கத்தில் போனால் பறந்துடும். ஒரு நாள் சாப்பாடு வச்சு அடுத்த நாள் மழை வந்துச்சு. ஓகே ஃபைன், அந்த மழைக்கே பொருட்களை சொல்லி விட்டாச்சு. அதனால இப்போதைக்கு வைக்கிறதில்ல. இந்த தென்னை மரத்தை தான் சொன்னேன்.
உங்கள் லைஃப்பில் எல்லார் லைஃப்லையும் இது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு விஷயம் நம்ம வந்து ரொம்ப ஈஸி, அதை டக்குன்னு நம்மளால் பண்ண முடியும்னு நினச்சி நம்ம வந்து அதில் இறங்குவோம். ஆனால் அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும் அது எவ்வளோ கஷ்டம் நமக்கு. அதை வந்து எப்படி இவ்வளோ இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்னாலே அது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்குறோம். ஆனால் அதுக்குள்ளே போனால் தான் தெரியுது அதில் எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஒவ்வொருத்தவங்க வளர்றாங்க அப்படிங்கிறது அந்த ஃபீல்டுக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. உங்கள் லைஃப்லையும் இப்படிலாம் வந்து நடந்திருக்கான்றது வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் ஒர்க் அவுட்லாம் பண்ணிகிட்டு இருக்கப்போ டான்ஸ் பாட்டு போட்டாலே எங்கள் அத்தோ டான்ஸ் ஆட வந்துடுவா. அவளை வச்சு விளையாடுறதுக்காக எல்லாத்தையும் லாக் பண்ணி நீ உள்ளேயே இரு அப்படின்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தேன். அது டான்ஸ் முடிச்சா ஸ்கின் கேர் தான். ஸோ டெய்லி இந்த மாதிரி பீட்ரூட்டை வந்து ஸ்லைஸாக குட்டி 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 குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டு பச்சை பயிர் மாவு அது கூட போட்டு மிக்சியில் வந்து மொதல் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அந்த பீட்ரூட்லாம் நல்லா அரைய விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு அது ஃபேஸ் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் ஃபேஸ்க்கு ஃபேஸ் வாஷு சோப்பு எல்லாமே போடுறதா இருந்தால் எல்லாமே போட்டு வாஷ் பண்ணிடணும். இது போட்டதுக்கப்புறம் உங்களால் எதுவுமே போடக்கூடாது. அப்போ தான் அதோட ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதை போட்டு நல்லா மொதலே ஃபேஸ் நான் வந்து ஆக்னி ஸ்டார் சோப் யூஸ் பண்ணேன். ஸோ அதை போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை போட்டு நல்லா ட்ரையாக விட்டுறணும். நம்மளால் வாயை திறந்தாலும் அப்படியே கிராக்ஸ் விழுகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் போயிட்டு நல்லா தேய்ச்சி அதை ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி நல்லா மசாஜ் குடிச்சு அதை தேய்ச்சி குளிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து இருக்கும். நல்லாயிருக்கும். நல்லா பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராகவே கிடைக்கும். ஒரு 2 or 3 டேஸ்லேயே விசிபிள் ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து கோதுமை தோசையில் கேரட்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நிறையா வெஜிடபிள்ஸ் போட்டு வதக்கி அதை தோசை ஊற்றி சாப்பிட்டேன் நைட்டுக்கு. இந்த ரெண்டு தான் நான் காலையில் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் குளிச்சுட்டு முடிச்சுட்டு லென்ஸ்லாம் வந்து வச்சுட்டு தூங்கியாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.